Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற பெயரில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வர ஒரு உறுப்பினர் படிவம் தான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை ரொம்பவே கொந்தளிக்க வச்சிருக்கான். தமிழக பாஜக தலைவர் பதவியிலேருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டதுக்கு அப்புறமாவும் தனக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு தொடர்ந்து இருக்கிறத சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பாஜக பொதுக்கூட்டங்களில் தன்னோட பெயரை உச்சரிக்கிறப்ப பார்வையாளர்கள் தரப்புலேருந்து வர்ற அந்த ஆரவாரங்கள் மூலமாகவும் காட்டிட்டு வர்றாரு அண்ணாமலை. அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற பேர்ல வாட்ஸ்அப் குரூப்பாகவும் Facebook அண்ட் எக்ஸ் தளத்தில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வராங்க. அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிறது முழுமையாக அண்ணாமலையை மட்டும் ப்ரொமோட் செய்கிற பணியை மட்டும்தான் செஞ்சுட்டு வருது. இப்போ சமூக வலைதளங்களில் அண்ணாமலை அன்பு கூட்டம் மெம்பர்ஷிப் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு உறுப்பினர் சேர்க்கை படிவம் ஒன்று ரொம்ப வைரலாக சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது. பாஜகவோட கட்சி கலர்லேயே வெளியிடப்பட்டிருக்க இந்த உறுப்பினர் படிவத்தில் ஒருத்தரோட பேரு, ஊரு, வயசு அப்படின்னு குறிப்பிட்ட சில தகவல்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட மாத வருமானம், ஆதார் கார்டோட டீட்டெயில்ஸு, பேன் கார்டோட டீட்டெயில்ஸு, சட்டமன்றம் மக்களவை தொகுதி விவரங்களோட பூத் நம்பரும் கேட்கப்பட்டிருக்கான். இந்த உறுப்பினர் படிவம் தான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை ரொம்பவே கோவப்பட வச்சிருக்கான். இந்த உறுப்பினர் படிவம் தொடர்பாக அண்ணாமலை அன்பு கூட்டம் கொடுத்திருக்கிற அந்த தொலைபேசி எண்ணில் நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசணும். நம்ம கான்டாக்ட் பண்ணப்போ ஃபோனை எடுத்தவர் தன்னை கேரளாவை சேர்ந்த சாஜன் அப்படின்னும் அவர் டெல்லியில் இருக்கிறதாகவும் சொன்னார். அவர்கிட்ட அண்ணாமலை அன்பு கூட்டம் சம்பந்தமாக கேட்டப்போ, இது அண்ணாமலை சாருக்கான ரசிகர் மன்றம் சார், இது கவர்மெண்ட்ல பதிவு பண்ணப்பட்ட என்ஜிஓ சார், அண்ணாமலை சார் மேலே வச்சிருக்கிற அன்புனால இதை நாங்கள் செய்கிறோம். எப்படி விஜய்க்குன்னு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி அண்ணாமலை சாருக்கு நாங்கள்லாம் ரொம்ப ஃபேன்ஸ் சார் அப்படின்னு சொன்னார். ஓகே, இந்த குரூப்பில் இணையிறது மூலமாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டப்போ, டெல்லிக்கு வர தமிழர்களுக்கு உதவி செய்வோம், இங்கே கல்வி வேலைக்குன்னு நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கு நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கோம், டெல்லியில் நாங்கள் நூற்று எண்பது பேர் இந்த குரூப்பில் இருக்கிறோம், பாஜகவுக்கும் அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற இந்த அமைப்புக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, அண்ணாமலை சார் பிறந்த நாளை கூட நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம், தமிழ்நாட்டை சேர்ந்த பழனிவேல் அப்படிங்கிறவர் எங்க கூட தான் இருக்கிறாரு, இந்த உறுப்பினர் படிவத்தை இப்போ டெல்லியில கொடுத்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரமே தமிழ்நாட்டுக்கு வருவோம் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொல்றாரு. அண்ணாமலை அன்பு கூட்டம் சம்பந்தமா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட கட்சியினர் சில பேர் கேட்டிருக்காங்க. அப்போ என்னதான் டெல்லியில நம்ம சொன்னாலும் அண்ணாமலை மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, மாநில நிர்வாகிகள் பட்டியலை நான் கொண்டு போய் கொடுத்தேன், அதை அவர் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். அவரோட டெல்லி செல்வாக்கு அப்படியே தான் இருக்கு, நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்காரு நயினார் நாகேந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.